ஜெபிக்க ஆரம்பிப்பாங்க. அல்லேலூயா. ஒருவேளை சிலரால புரிந்து கொள்ள முடியாது, ஆனா காலம் ஆக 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 அவர்களும் அதை புரிந்து கொள்வார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து டிசம்பர்ல இருந்து இந்த இந்த ஜபத்தை நான் நடத்திட்டு வரேன். எவ்வளோ தடைகள், எவ்வளோ நெருக்கங்கள், இது போல எத்தனையோ தண்ணி வந்துச்சு. ரெண்டு முறை என் தங்கச்சி வீட்டில் போய் நான் ப்ரேயர் நடத்தணும். ஆனாலும் நடத்த ஆண்டவர் உதவி செய்கிறார். நான் சொல்லுவேன், இந்த ஜபத்தின் மூலம் இந்த பகுதியில இந்த ரோடெல்லாம் போட்டிருக்கிறாங்க. அல்லேலூயா. இது போல அநேக நம்ம ஒவ்வொருவரும் நம் பகுதிக்கு, நாம் இருக்கிற இடத்துக்கு, சபைக்கு, சமுதாயத்துக்கு நாம் ஆசீர்வாதமா இருக்கணும். அது நம்ம மேல் விழுந்த கடமை. அடுத்ததா நாம வாசிக்கலாம் யோபு புத்தகம் நாற்பத்தி ரெண்டு பத்து. யோபு புத்தகம் நாற்பத்தி ரெண்டு பத்து.
யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல்.
யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்த போது கர்த்தர் அவன் சிறையிருப்பு சிறையிருப்பை
கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார்.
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 யோபுக்கு முன்னிருந்த எல்லா
யோபுக்கு முன்னிருந்த எல்லாவற்றை பார்க்கிலும்
ஆ
இரட்டத்தனையாக.
இரட்டத்தனையாக கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார்.
பாருங்க, யோபு நண்பர்கள் நல்ல நண்பர்கள் தான். அவர் நல்லா இருக்கும்போது அவரை வந்து பாராட்டினாங்க, அவர் வீட்டில் வந்து சாப்பிட்டாங்க, அவரை வாழ்த்துனாங்க, உம்மை போல உத்தமன் இல்லை அப்படிலாம் சொன்னாங்க. ஆனா அவருக்கு ஒரு நெருக்கடி நடக்கும். இந்த ஊழியத்திலையும் சரி, நீங்க ஊழியமே செய்யலனாலும் உங்க நீங்க உங்க குடும்பம் நீங்க ஆசீர்வாதமா இருந்தீங்கன்னா சிலரால புரிந்து கொள்ள முடியாது. ஏதாவது பேசுவாங்க, பரவாயில்ல ஸ்தோத்திரம், அவங்களுக்காக தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் சொல்றாரு, யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்தார். யோபுடைய சிநேகிதர் நல்லா இருக்கும்போது அவரை வாழ்த்துனாங்க, அவரை ஆசீர்வதிச்சாங்க. ஆனா அவருக்கு ஒரு பாடு, நெருக்கம், ஒரு சோதனை வந்த போது அதே யோபுவை, அதே வாய், அதே நல்ல நண்பர்கள் தான். ஆனா சூழ்நிலை அப்படி இருக்கு. அப்போ சூழ்நிலை அப்படி இருக்கணும்னா, ஒரு தேவ மனிதனா இருந்தா, நல்ல ஒரு பரிசுத்தவானா இருந்தா, இவர் ஒரு ஜபிக்கிற ஆளா இருந்தா, இவருக்கு ஏன் இந்த பாடு, இவருக்கு ஏன் இந்த நெருக்கம், சம்திங் ராங் அப்படின்ற ஒரு சிந்தனை அவங்களுக்குள்ள வந்துச்சு. அல்லேலூயா. அவங்களுக்கு என்ன மெச்சூரிட்டி இல்ல? அவங்களுக்கு என்ன மெச்சூரிட்டி இல்ல? மனுஷனா பிறந்தா நல்லது கெட்டது எல்லார் வாழ்க்கையிலும் சகஜம். அது ஜெபிக்கிறவனா இருந்தாலும் ஜெபிக்காதவனா இருந்தாலும் எல்லார் வாழ்க்கையில கர்த்தரை அறியாத மக்களுக்கும் நன்மை தீமைகள் உண்டு. இரவு பகல் போல, நன்மை தீமை போல, நல்லது கெட்டது போல எல்லாருக்கும் உண்டு. இது இயல்பு. ஆனா யோபு நண்பர்களுக்கு அந்த மெச்சூரிட்டி இல்லை. நல்லா இருக்கும்போது வாழ்த்தினவர்கள், வந்து சாப்பிட்டவர்கள், வந்து அவர்களை அவரை ஆசீர்வதித்தவர்கள், யோபை குறித்து புகழ்ந்து பேசினவர்கள், அதே யோபுக்கு ஒரு இக்கட்டுன்னு வரும்போது அதே நாவு, அதே வாய்கள் குறை பேசியது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
இது சகஜங்க, இது மனுஷனுடைய நேச்சர். நாமும் இந்த இந்த தவறு செய்திருக்கிறோம், நானும் செய்திருக்கிறேன். ஆனா நாம அந்த மெச்சூரிட்டி நமக்குள்ள வர வேண்டும். அல்லேலூயா. அவ ஆண்டவர் இது தெரியும், ஆண்டவருக்கு இது தெரியும்.
அல்லேலூயா.
அப்பா நீங்க மனுஷர்கள், அப்பா நீங்க குறை உள்ளவர்கள். யோபியும் சொன்னார் ஆண்டவர், நீயும் குறை உள்ளவன், அவங்களுக்காக ஜெபம் பண்ணு, உன்னையும் ஆசீர்வதிப்ப, அவங்களையும் உன்னுமுத்த ஆசீர்வதிப்பேன்னு சொல்லி பாருங்க. ஆண்டவர் அவங்க நண்பர்களை ஆசீர்வ ஆசீர்வதித்தாரு. அவ அவங்களுக்கு என்ன ஆசீர்வாதம் கொடுத்தா தெரியல. ஆனா யோபு குறை சொன்ன, அவரை துன்பப்படுத்தினவர்களை, அவர்களை அவரை நிந்தித்த நண்பர்களுக்காக ஜெபித்த போது ரெண்டத்தனையாய் ஆசீர்வதித்தார். கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்தலாமா? அல்லேலூயா. அப்ப ஜெபம் வந்து எப்படின்னா, சில தடைகள் வரும், சத்துரு ஏதாவது ஒண்ணு பண்ணிடுவான். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனா நாம விடாம தொடர்ந்து ஜெபம் பண்ணிட்டே இருக்கணும், எல்லா ஸ்தோத்திரம் பண்ணிட்டே இருக்கணும். அது நம்மை நேசிக்கிற மக்களுக்காக இருந்தாலும் சரி, நம்மை நிந்திக்கிற மக்களா இருந்தாலும் சரி, அவர்களுக்காக நாம் ஸ்தோத்திரம் பண்ணும்போது, ஜெபம் பண்ணும்போது காலமானது அதை நிரூபிக்கும். காலமானது ஆவியானவர் அதை அந்தந்த காலத்தில் அதை உணர்த்தி அதை சரி செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமா, இந்த தவறு எல்லாருக்குள்ள இருக்கு. நம்ம எல்லாம் குறை உள்ளவர்கள், மனிதர்கள். ஆகவே ஆண்டவருக்கு இது தெரியும். அதனால தான் யோபு பார்த்து சொன்னார், நீ ஜெபம் பண்ணுப்பா அவங்களுக்காக. அப்ப ஆண்டவர் யோபு ரெண்டு தனியா ஆசீர்வதித்து உயர்த்தினார். அதே கணம், அதை அதை விட ரெண்டு மடங்கு கணம் யோபுக்கு அந்த தேசத்துல, அந்த பட்டணத்துல வந்துச்சு. அல்லேலூயா, அல்லேலூயா. அடுத்ததா நாம வாசிக்கலாம் ரெண்டு நாளாகமம் புத்தகம். இது வந்து என்ன பிரேயர்? Pray for others. முதல்ல சொன்ன பர்சனல் பிரேயர், அடுத்தது சொன்ன ஃபேமிலி பிரேயர், அடுத்தது ப்ரே ஃபார் அதர்ஸ், மற்றவர்களுக்காக யோபு ஜெபம் பண்ணார். அடுத்தது ப்ரே ஃபார் நேஷன், தேசத்துக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். ரெண்டு நாளாகமம் ஏழு பதினாலு எடுக்கலாமா? ரெண்டு நாளாகமம். இது எல்லா பைபிள்ல தாங்க இருக்கு இந்த வசனம் எல்லாம். இதை நாம சொன்னா இவர் பெரிய மோகன் சி லாசரஸா அப்படின்னு நாம சொல்லக்கூடாது. அவரு தேசத்துக்காக ஜெபிக்கிறார், பரிசுத்தவான், கர்த்தருடைய ஊழியக்காரர். எல்லா ஊழியக்காரரும் தேசத்துக்காக, குடும்பத்துக்காக, தனக்காக, பகுதிக்காக ஜெபிக்க வேண்டிய பாரம், கட்டாயம் எல்லார் மேல விழுந்த கடமைங்க. வசனத்தை தானே நான் சொல்றேன், என் சொந்த கற்பனையா சொல்றேன். பாருங்க, வசனம் இதெல்லாம் போட்டிருக்கு. ரெண்டு பேர் குடும்பத்தை காட்டுது. பர்சனல் பிரேயர் மத்தேயு ஆறு ஆறு பர்சனல் பிரேயரை காட்டுது. தேசத்துக்கு ரெண்டு நாளாகமம் ஏழு பதினாலு வாசிங்க.
என் நாமம் தரிக்கப்பட்ட
என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி முகத்தை தேடி பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால், அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து தேசத்திற்கு தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பாரா?
என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி முகத்தை தேடி பொல்லாத வழிகளை திரும்பினால், அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன்.
கரங்களை தட்டி ஆண்டவர் மகிமைப்படுத்தலாமா? நான் சொல்றேங்க, ரட்சிக்கப்பட்ட கர்த்தருடைய பிள்ளைகளே, ஊழியர்களே, நாம யாராக இருந்தாலும், ஊழியர்களா இருக்கலாம், விசுவாசிகளா இருக்கலாம், நம்ம மேல விழுந்த பாரம், நம்ம மேல விழுந்த கடமை, உங்களுக்காக முதல்ல ஜெபம் பண்ணுங்க, உங்க குடும்பத்துக்காக ஜெபம் பண்ணுங்க, உங்க பகுதிக்காக ஜெபம் பண்ணுங்க, உங்க தேசத்துக்காக ஜெபம் பண்ணுங்க. இது ஏதோ ஒரு ஊழியக்காரர் மாத்திரம் செய்யக்கூடிய காரியம் இல்லை, நம்ம எல்லோர் மேல விழுந்தது. அவருக்கு நல்ல பாரம், அவர் ஊழியத்துல வளர்ந்திருக்கிறார், அவர் நாளெல்லாம் ஜெபம் பண்றாரா, சந்தோஷம், அவரை வாழ்த்துங்க, ஆசீர்வதிங்க. நம்மளால பத்து நிமிஷம் பண்ண முடியுதா? ஒரு மணி நேரம் பண்ண முடியுதா? அரை மணி நேரம் பண்ண முடியுதா? கர்த்தர் உங்களுக்கு அளிக்கப்பட்ட கிருபையின்படி ஜெபம் பண்ணுங்க. ஆனா அவசியம் ஜெபம் பண்ணுங்க. அது ஐந்து நிமிடமோ பத்து நிமிடமோ உங்களால் முடிந்தது நீங்க செய்யுங்க.
கர்த்தர் அதற்கான பலனை உங்களுக்கும் உங்கள் நிமித்தம் உங்கள் பகுதிக்கும் உங்க குடும்பத்துக்கும் தேசத்துக்கும் தருவார். கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்தலாமா? அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த ஒரு மெச்சூரிட்டி நமக்கு வேணுங்க. இதெல்லாம் இதெல்லாம் பைபிள்ல தானே இருக்கு. ஏன் நாம தேசத்துக்கு ஜெபிக்க கூடாது? ஜெபிக்கணும்னு தானே இருக்கு. அல்லேலூயா. அடுத்தது பாருங்க, ஆமோஸ் பிரதர் ஜெபத்துல இந்த குறிப்பை சொல்லிட்டாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த குறிப்பு நான் மெசேஜ் எடுத்து வச்சிருக்கிறேன். அவர் அழகா அந்த குறிப்பை சொல்லி ஜெபம் நடத்திட்டார். ஒன்னு தீமோத்தேயு புத்தகம், இது வந்து என்னன்னா ப்ரே ஃபார் லீடர்ஸ். முதல்ல சொன்ன pray for pray for personal prayer, அடுத்தது ஃபேமிலி ப்ரேயர், அடுத்தது ப்ரே ஃபார் அதர்ஸ் மற்றவர்களுக்காக, அடுத்தது ப்ரே ஃபார் நேஷன் தேசத்துக்காக, அடுத்தது ப்ரே ஃபார் லீடர்ஸ் தலைவர்களுக்காக. ஒன்னு தீமோத்தேயு ரெண்டு ஒன்னுல இருந்து மூணு வாசிக்கலாமா?
நான் பிரதானமாய் சொல்லுகிற புத்தி என்னவெனில்,
நாம் பிரதானமாய், பிரதானம்னா என்னங்க? அன்பே பிரதானம்னு வாசிக்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா வாசிக்கிறோமா இல்லையா? ஒண்ணு கொரிந்தியர் பதிமூணுல அன்பே பிரதானம்னா பெரியது. அதான் கரெக்ட். பிரதானம்னா பெரியது. என்னய்யா ஐயா தமிழ் நல்ல அருமையா தமிழ் செய்வார். பிரதானம்னா பெரியது. நாம் பிரதானமா உங்களுக்கு சொல்லுகிற புத்தி என்னவெனில், அப்ப பாருங்க ஆண்டவர் பிரதானமா சொல்றாரு, பெரிய ஒரு புத்தி சொல்றாருன்னா அதை எவ்வளவு நாம ஃபாலோ பண்ணோம். நாம இதெல்லாம் காத்துல விட்டுட்டோம். அல்லேலூயா. நாம அடுத்தவனை பத்தி பேசி பேசியே வீணா போயிட்டோம். நான் கூட பேசியிருக்கிறேன், இல்லைன்னு சொல்ல. இனிமேல் வரும் காலங்களில் சின்ன சின்ன குறைகள் நாம சொல்றோம், இருக்கு, எல்லார்கிட்டையும் இருக்கு, என்கிட்டயும் இருக்கு, எல்லார்கிட்டையும் இருக்கு. இந்த பூமியில நமக்கு இருக்கிற வரைக்கும் இருக்கும். ஏன்னு கேட்டா நம்ம மனிதர்கள், சின்ன சின்ன குறைகள் இருக்கும். ஆனாலும் குறைகளை பெரிதுபடுத்தாமல், குறைகளையே பேசி பேசி வீணாய் போகாமல் நாம் ஆக்கப்பூர்வமான காரியங்களை சிந்திக்கவும் பேசவும் செயல்படவும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அல்லேலூயா சொல்லாமா? அல்லேலூயா. வாசிங்கள.
நான் பிரதானமாய் சொல்லுகிற புத்தி என்னவெனில்,
இப்போ பிரதானமாய் சொல்லுகிற புத்தி யாரு? பவுல் எழுதுறாரு. ஆ
எல்லா மனுஷனுக்காகவும் விண்ணப்பங்களையும்
எல்லா மனுஷருக்காகவும். இதுல வந்து எல்லா மனுஷருக்காகனா இதுல வந்து பர்டிகுலரா ஒரு மக்களை பத்தியா பேசப்பட்டிருக்கு. எல்லா மக்களையும் இயேசு நேசிக்கிறார். எல்லோருக்காக இயேசு ஜீவனை கொடுத்திருக்கிறார், மரித்து உயிர் தெழுந்திருக்கிறார். அதனால தான் நான் எழுதினேன், எல்லோருக்கும் இயேசு தேவப்பா, அவர் எல்லாம் வல்ல தேவன் தானப்பா, பட்சமாயிருப்போம் பட்சமாயிருப்போம், பரிசுத்தர் வழி நடப்போம், பாதைகள் எல்லாம் செவ்வையாக்குவா, எல்லோருக்கும் இயேசு தேவப்பா, அவர் எல்லாம் வல்ல தேவன் தானப்பா.
அதனால தான் எழுதுனேன் நான், எல்லோருக்கும் இயேசு வேணும், எல்லோருக்கும் ஏதோ ஒரு விதத்துல வேணும். வறுமையா இருக்கிறவனுக்கு என்ன வேணும்? சாப்பாடு வேணும். சாப்பிட்டு தெம்பா இருக்கிறவனுக்கு சுவிசேஷம் வேணும். அப்போ சுவிசேஷமும் சொல்லணும். சுவிசேஷத்தோட காசு இருக்கிறவங்க ஒரு சுவி ஒரு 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 பிஸ்கெட்டை கொடு. ரோட்ல பார்த்துட்டு இருக்கானா, விதவைகளா, கைவிடப்பட்டவர்களா, ரோ ரோட்ல திக்கற்ற மக்களா, ஒரு சாப்பாடு கொடு. உன்னால முடிந்தது, நம்மால் முடிந்தது. எல்லா நாளும் நான் கொடுக்க சொல்ல. ஒருவேளை உங்க நான் உங்களுக்கு ஒரு ஒரு திருமண நாள் அல்லது ஒரு பிறந்த நாள், ஹாஸ்டல் பிள்ளைகளுக்கு ஏதாவது உங்களால் முடிந்த நன்மைகளை செய்யலாம். ரோட்டோரம் உக்காந்துட்டு இருக்கிற திக்கற்ற மக்களுக்கு ஒரு சாப்பாடு கொடுக்கலாம். சுவிசேஷம் மட்டும் சொன்னா போதுமா? இப்படிப்பட்ட நன்மையும் நாம் செய்ய வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. காதே கேட்கல அவனுக்கு, காதே அடைச்சிட்டு இருக்கு பசியில. அவங்ககிட்ட போய் சுவிசேஷம் சொன்னா செவடம் காதுல சங்கு ஊதுற மாதிரி, என்ன ஊதுற மாதிரி, யோ போயான்னுவான். இப்படித்தான் முட்டாள்தனமா நம்ம ஊழியம் பண்றோம். அல்லேலூயா. நானும் தான் என்னையும் சேர்த்தா சொல்றேன். ஆனா இனி அப்படி இருக்கக்கூடாது. கர்த்தர் காரியங்களை கற்றுக் கொடுக்கிறார். அப்ப பாருங்க, என்ன தேவையோ அவனுக்கு அந்த விதத்துல நாம் செய்யணும். அப்ப பணம் இருக்கிறவன் பணம் இருக்கிறவன் போய் நன்மை செய். பணம் இல்லாதவன் இந்த இந்த நன்மை செய். சுவிசேஷம் என்கிற நன்மையை கர்த்தருடைய கர்த்தருடைய நேசிக்கிறார் சொல்ல, அது ஒரு நன்மை. நம்மளால் முடிந்தது. என்னால் ஒரு பிஸ்கட் பாக்கெட் கொடுக்க முடியும்னா, ஒரு ஏதோ ஒரு ரோட்ல ஒரு பிச்சை கட்டுன்னு ஒருத்தர் வராரு, ஒரு ஒரு பத்து ரூபாய் கொடுக்கலாம், இல்லை ஒரு பழம் வாங்கி கொடுக்கலாம். அல்லேலூயா. நம்மளால முடிந்ததை நாம் செய்கிற பொழுது, நாம் ஆண்டவரை காண்பிக்கிற பொழுது, நாம சொல்வது மாத்திரம் இல்ல, இப்படி காண்பிக்கிறோம். நற்கிரியை செய்வதனால காண்பிக்கிறோம். அப்ப அவங்க தொடப்படுவாங்க, ரட்சிக்கப்படுவாங்க, ஆசீர்வதிக்கப்படுவாங்க. அல்லேலூயா. ஆண்டவர் நமக்கு அந்த கிருபையை தருவாராக. பிரதானமாய் சொல்லுகிற புத்தி என்னவெனில், எல்லா மனுஷருக்காகவும் விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் வேண்டுதல்களையும் ஸ்தோத்திரங்களையும் பண்ண வேண்டும்.
எல்லா மனுஷருக்காகவும் விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் வேண்டுதல்களையும் ஸ்தோத்திரங்களையும் பண்ண வேண்டும்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
பாருங்க, உங்களுக்கு ஜெபமே ஒரு வேளை பண்ண தெரியலன்னா, ஆண்டவரே எங்க தேசத்துல இருக்கிற எல்லா அதிகாரிகளுக்காக, தலைவர்களுக்காக ஸ்தோத்திரம்பா, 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 அவங்கள பயன்படுத்துங்க, அவங்கள ஆசீர்வதிங்கப்பா, அவங்களுக்கு ஆண்டவரை திட்டங்களை கொடுங்கப்பா அப்படி சொல்லிட்டோம்னா, இப்படி அஞ்சு நிமிஷம் சொன்னா கூட போதும். ஒரு ஒரு ஊழியக்காரன் ஒரு ஒரு விசுவாசி ஐந்து நிமிடம் சொன்னா அது பல மணி நேரங்கள் வரும். கர்த்தர் பயன்படுத்துவார். தேசத்துல மாற்றங்களை நாம் காணலாம். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
அடுத்த வசனம் வாசிங்க சிஸ்டர்.
நாம் எல்லா பக்தியோடும் நல்லொழுக்கத்தோடும் களங்கமில்லாமல் அமைதலுள்ள ஜீவனம் பண்ணும்படிக்கு ராஜாக்களுக்காகவும் அதிகாரமுள்ள யாவருக்காகவும் அப்படியே செய்ய வேண்டும்.
எல்லா பக்தியோடும் நல் ஒழுக்கத்தோடும் கலகம் இல்லாமல் அமைதலுள்ள ஜீவனம் பண்ணும்படிக்கு ராஜாக்களுக்காகவும் அதிகாரமுள்ள யாவருக்காகவும் அப்படியே செய்ய வேண்டும். இது யாருக்கு ஆண்டவர் சொல்றாரு? அவருக்கா சொல்றாரு? நாம சமாதானமா இருக்கிற இடத்துல, தேசத்துல, பகுதியில, நம்ம உள்ளத்துல ஒரு சமாதானமா அமைதியா சந்தோஷமா வாழும்படி இதை நீங்க செய்யுங்கப்பா அப்படின்னு புத்தி சொல்றார். யாரு? பவுல் சபைக்கு புத்தி சொல்றார், நமக்கு தான் சொல்றார். அப்ப நாம எல்லோரும் அதை செய்ய வேண்டும். நான் சொல்றேன், அஞ்சு மணி நேரம் பண்ணாட்டி கூட பரவாயில்ல, ஐந்து நிமிடம் அது போதும். ஆண்டவர் உங்களை தொடர்ந்து அப்படியே நடத்துவார். நீங்க ருசிக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா, நான் சொல்றேன், ஜெபத்துல நீங்க நன்மையை ஆண்டவர்கிட்ட கேட்டு பெற்று ருசிக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா விட மாட்டீங்க. அல்லேலூயா. அதனாலதான் வசனம் சொல்லுது, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாரு. ருசிச்சவன் விட மாட்டான். ஜெபமும் ஒரு ருசியுள்ள அனுபவம் தான். அல்லேலூயா. நம்ம வாழ்க்கையும் ருசியா மாறும், அடுத்தவன் வாழ்க்கையும் ருசியா மாறும். நாம் ஜெபிக்கிற ஜெபம் அப்படி ஆண்டவருக்கு உகந்ததா இருக்க ஆண்டவர் நமக்கு அனுகிரகம் பண்ணுவார். அடுத்தது வாசிங்க சிஸ்டர், முடிஞ்சிச்சா?
நம்முடைய நம்முடைய இரட்சகராகிய தேவனுக்கு முன்பாக அது நன்மையும் பிரியமாயிருக்கிறது.
ஆ ஆ இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான வசனம். கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்தலாமா? நம்முடைய ரட்சகருமாகிய
தேவனுக்கு முன்பாக அது நன்மையும் பிரியமாயிருக்கிறது.
ஆ ச்சே, என்ன பாருங்க, நமக்கு எப்படி இந்த வசனம் கண்ணில் தெரியாம போச்சுன்னே எனக்கு புரியல. ஏன் இதை குறை சொல்றாங்கன்னு தெரியல. அந்த மனுஷன் பாஸ்டிங் போட்டு ஜெபம் பண்றாரு, அவர் மட்டும் இல்லை, இன்னும் அநேகர் பண்றாங்க. பண்றவங்களுக்காக ஸ்தோத்திரம், பண்ணாதவங்க இனிமேல் பண்ணணும். அல்லேலூயா. இது ஆண்டவர் வசனம் சொல்லுது, நம்முடைய இரட்சகராகிய தேவனுக்கு முன்பாக அது நன்மையும் பிரியமா இருக்குதான்.
பிரியமாயிருக்கிறது.
ஆண்டவருக்கு ஆண்டவருக்கே நன்மை நன்மை தரக்கூடியதா இருக்குதான். அதை நிமித்த ரட்சிக்கப்படுவோம். அல்லேலூயா. நாம நினைக்கிறோம் ரட்சிக்கப்படவே மாட்டேனே, ரட்சிக்கப்படவே மாட்டேன்னு. நாம இதெல்லாம் ஃபாலோ பண்ணும்போது தேசத்துல நன்மைகள் நடக்கும். ஒருவேளை எனக்கு கேட்டு பணம் இல்லைன்னு வச்சுங்களா, நாம அதிகாரிகளுக்காக தலைவர்களுக்காக ஜெபம் பண்ணும்போது அவங்க பணம் படைத்தவர்களா இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, எங்க யாருக்கு என்ன தேவையோ போய் கொடுப்பாங்க. நம்ம ஜெபம் அவங்கள என்ன பண்ணோம், என்ன பண்ணோம் ஐயா, உந்தி தள்ளும், செயல்படுத்தும். அவர்களுக்குள்ள அந்த விருப்பத்தை செய்கையை உண்டு பண்ணும். அல்லேலூயா. அதனால தான் நான் சொல்றேன், காசே இல்லையா ஜெபம் பண்ணு. காசு இருக்கா ஒரு பிஸ்கெட்டு கொடுத்துட்டு ஜெபம் பண்ணு. அல்லேலூயா. சுவிசேஷம் சொல்லு. ஆமென். ஞானமாய் நாம் காரியங்களை செய்ய வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. ரொம்ப எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. நம்முடைய இரட்சகராகிய தேவனுக்கு முன்பாக அது நன்மையும் பிரியமுமா இருக்கிறதா. ஆண்டவருக்கு அது நன்மையும் பிரியம், ஆண்டவருக்கு பிரியமான ஜெபம் போட்டிருக்கு. அப்ப நாம் அவசியம் இதெல்லாம் நாம் செய்ய வேண்டும். ஐந்து நிமிடம் பத்து நிமிடமாவது நாம் செய்ய ஆண்டவர் தொடர்ந்து நம்மை நடத்துவாராக, கிருபை தருவாராக. நாம் எல்லாம் குறைவுள்ளவர்கள் தான். நல்லா பண்றவங்களா இருந்தா சந்தோஷம், பண்ணலன்னா பண்ணலாம். பண்றவங்களா இன்னும் தொடர்ந்து பண்ணுங்க. ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் பண்ணுங்க, இன்னும் அதிகரிங்க. ஆண்டவர் உங்களையும் குடும்பத்தையும் பகுதியையும் தேசத்தையும் ஆசீர்வதிக்க அவர் நல்லவரும் வல்லவருமாயிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா.
அப்போ பாருங்க, ப்ரே ஃபார் லீடர்ஸ். முதல்ல சொன்ன ப்ரே பர்சனல் ப்ரேயர், அடுத்தது ஃபேமிலி ப்ரேயர், அடுத்தது ப்ரே ஃபார் அதர்ஸ் மற்றவர்களுக்காக, அடுத்தது ப்ரே ஃபார் நேஷன் தேசத்துக்காக, அடுத்தது ப்ரே ஃபார் லீடர்ஸ் தலைவர்களுக்காக. அடுத்தது வாசிக்கலாம் மத்தேயு ஐந்து நாற்பத்தி நான்கு நாற்பத்தி ஐந்து. இது ஆரம்பத்திலே சொன்ன, இருந்தாலும் மறுபடியும் மத்தேயு ஐந்து நாற்பத்தி நாலு நாற்பத்தி ஐந்து.
நான் உங்களுக்கு சொல்லுகிறேன்,
நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். யார்? ஏசப்பா தான் சொல்றாரு. ஆ
உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள்,
பாருங்க, சத்துருக்களை என்ன பண்ணுங்க?
சிநேகியுங்கள்.
சிநேகிங்க. நமக்கு நான் அடிக்கடிக்கு சொல்றேன், நமக்கு ஒரே சத்துரு அசுத்த ஆவிகள் தான், பிசாசு தான். எந்த மனுஷனும் கிடையாது. எல்லா மனுஷரையும் நாம் நேசிக்க வேண்டும், அவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும், ஸ்தோத்திரம் பண்ண வேண்டும். நம்முடைய ஒரே சத்துரு பிசாசு, அசுத்த ஆவி மாத்திரம்தான். அல்லேலூயா.
அல்லேலூயா.
எந்த மனுஷனும் கிடையாது. ஆமா, அல்லேலூயா. இதை நாம புரிந்து கொள்ளணும். அல்லேலூயா. அந்த ஒரு ஞானம் நமக்கு உண்டாகணும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப பாருங்க, வாசிங்க சிஸ்டர்.
உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள்,
சபிக்கிறவர்களை நீங்க என்ன பண்ணுங்க? ஆசீர்வதிங்க.
உங்களை பகைக்கிறவர்களுக்காக நன்மை செய்யுங்கள், உங்கள் நிந்திக்கிறவர்களுக்காகவும்
உங்களை பகைக்கிறவர்களுக்காக நன்மை செய்யுங்கள். ஆஹ் பகைக்கிறாங்க, அடுத்தது திட்டுறாங்க, நிந்திக்கிறாங்க, அடுத்தது துன்பமே, அடுத்த ஸ்டேஜ் துன்பமே படுத்துறாங்க.
உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள்.
ஜெபம் பண்ணுங்க. இப்படி செய்வதனால் ஆ ஆ
இப்படி செய்வதனால் நீங்கள் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவுக்கு பக்-, புத்திரராயிருப்பீர்கள்.
ஆ பாருங்க, பிதாவுக்கு புத்திரர்.
புத்திரராயிருப்பீர்கள்.
அப்பதான் ஆண்டவருடைய பிள்ளைகள்னே வருது. அடுத்த கேட்டகிரி, முதல்ல ஆண்டவருடைய பிள்ளைகள், அடுத்தது என்ன? சீசர்கள், அடுத்தது ஊழியர்கள். இப்படி படிப்படியா நம்ம ஸ்டேஜ் வளரணும். நாம இன்னும் புத்திரராகவே ஆகலை. அப்படி ஜெபம் பண்ணலன்னா ஆகலைன்னு அர்த்தம். ஆண்டவர் நமக்கு கிருபை தருவார் எல்லாருக்கும், நம்ம எல்லாருக்கும், எனக்கும் பேசுகிற எனக்கும். அப்ப பாருங்க, மற்றவர்களை நாம சபிக்க கூடாது, அவங்கள ஆசீர்வதிக்கணும். துன்பப்படுத்துகிற, நம்ம நிந்திக்கிற, அறியாமையில செய்வாங்க, அவங்கள ஆண்டவரை ஆசீர்வதிங்கப்பா, அவங்கள ரட்சிங்க, அவங்க காரியம் என்னவோ சந்திங்க அப்படின்னு நாம ஜெபம் பண்ணா கர்த்தர் காலம் போக போக, நாட்கள் செல்ல செல்ல அவங்க புரிந்து கொள்வாங்க. சிலரால புரிந்து கொள்ள முடியாது, அவங்களுக்கு அந்த அந்த ஒரு அறிவு இருக்காது, அந்த ஒரு மெச்சூரிட்டி, அந்த ஒரு புரிதல் இருக்காது. அல்லேலூயா. நான் கேட்கிறேன், புதிதா கல்யாணம் ஆன ஒரு கணவன் மனைவிக்கு உடனே அண்டர்ஸ்டாண்டிங் வருதா? குடும்பத்துல வருதா? இவர் ஒன்று சொல்லுவார், அவர் ஒன்று சொல்லுவார். குறைந்தது ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் ஆகுது ஆகுது அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு சரியான புரிதல் வர காலம் எடுக்குது. அது போலதான் இதெல்லாம் கூட. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ போக போக தான் மற்றவர்களுக்கும் இது புரியும். அப்ப பாருங்க, அப்படி செய்யறது செய்வதனால் உங்கள் பிதாவுக்கு புத்திரராய் இருப்பீர்கள். அவர் தீயோர் மேலும் நல்லோர் மேலும் தமது சூரியனை உதிக்க பண்ணி நீதி உள்ளவர்கள் மேலும் அநீதி உள்ளவர்கள் மேலும் மழையை பெய்ய பண்ணுகிறார்.
நல்லோர்
கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்தலாமா?
ஆண்டவர் எல்லோருக்கும் பொதுவா மழையை பெய்ய பண்ணுகிறார். நாமும் பொதுவா ஜெபம் பண்ணோம். அதுக்கு மேல அவங்களுடைய காரியங்களை பொறுத்து நன்மையை சுதந்திரித்துக் கொள்வதும் அல்லது அதை அள்ள தட்டுவதும் அது அவங்களுடைய காரியம். அல்லேலூயா. கிளீனா இருக்கு வசனம். பண்ண வேண்டியது நம்ம வேலை. அதுக்கு பாத்திரவான்களா இருந்தால் அந்த நன்மையை சுதந்திரித்துக் கொள்வார்கள். இல்லை என்றால் இல்லை. அது ஆண்டவருக்கும் அவருக்கும் உண்டான காரியம். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப பொதுவா எல்லா மக்களுக்கும் ரட்சிப்புக்காக ஜெபம் பண்ணணும், பிரயாசப்படணும். ரட்சிப்பு கர்த்தருடையது. நாம போய் அதில் ரொம்ப ஒரு மாதிரி பண்ணக்கூடாது. அல்லேலூயா, அல்லேலூயா. இது வந்து pray for loving others, அன்போடு மற்றவர்களுக்காக அன்பு கலந்த நேசத்துடன் ஜெபிப்பது இதுதான். அல்லேலூயா. நேசித்து ஜெபிப்பது. அல்லேலூயா. என்ன பேர் கூட சொல்லலாம் இதுக்கு? இது என்ன இங்கிலீஷ்ல என்ன சொல்லலாம்? Pray for loving others,
loving அன்போடு ஆ
enemies.
அன்புடன் மற்றவர்களுக்காக ஜெபிப்பது.
மற்றவர்களுக்காக ஜெபிப்பது.
ஆ
சத்துருனாக்க எனிமி, எனிமீஸ்,
கரிசனையாக மற்றவர்களுக்காக.
pray
enemies.
pray for pray for
enemies, எனிமிஸ்னா விரோதி.
சத்துரு தானே சொல்றாரு.
pray for loving others, எல்லோரையும் நேசித்து ஜெபிப்பது. காரணமே இல்லாம அவங்களுக்கு புரிதல் இல்லாம கூட நம்மளை துன்பப்படுத்தலாம், தூஷிக்கலாம், பேசலாம். அவர்களையும் நேசித்து அவர்களை ஆசீர்வதித்து ஜெபிக்கணும்னு வசனம் சொல்லுது. அப்ப loving, pray for loving others to pray.
Pray for critic pray for critical person.
அப்ப பார், ஆமா, சரியான இங்கிலீஷ் வார்த்தை தெரியல. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
Critical person.
ஆ, பாருங்க, அப்ப அப்ப இந்த ஜெபமும் நாம செய்ய வேண்டிய அவசியம் இருக்கு. அடுத்ததா மிக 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 முக்கியம், நேரமும் ஆயிடுத்து. நீதிமொழிகள் இருபத்தி எட்டு ஒன்பது வாசிக்கலாமா? நீதிமொழிகள் இருபத்தி எட்டு ஒன்பது. அல்லேலூயா.
வேதத்தை கேளாதபடி தன் செவியை விலக்கிறவனுடைய ஜெபமும் அருவருப்பானது.
வேதத்தை கேளாதபடி தன் செவியை விலக்கிறவனுடைய ஜெபமும் அருவருப்பானது. அப்ப வேதத்துக்கு என்ன பண்ணா? வேதத்தை கேளாதபடி தன் செவியை விலக்கிறவனுடைய ஜெபமும்.
அருவருப்பானது.
அப்ப ஜெபத்துக்கும் பைபிள் வசனத்துக்கும் லிங்க் இருக்கு, சும்மா இல்ல. ஆவியானவர் சும்மா எழுதல. நீதிமொழிகள் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது சொல்லுது, வேதத்தை கேளாதபடி தன் செவியை விலக்கிறவனுடைய ஜெபமும்
செவி ஜெபமும் அருவருப்பானது.
அருவருப்பானது.
ஆ மந்திரம் மாதிரி ஆயிடும். அப்புறம் ஏதோ நம்ம ஏதோ ஏதோ சொல்ற மாதிரி ஆயிடும். அப்போ வசனத்தை அறிந்து வசனத்தை சொல்லி அறிக்கை செய்து நாம் ஜெபிக்கிற பொழுது உடனே அது பரத்து கேட்டும். அந்த ஜெப அற்புதங்களை கொண்டு வரும். கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்தலாமா? அல்லேலூயா. வசனம் லாங்க, வசனம் சட்டம், சட்டம் தெரிஞ்சா அழகா அந்த வசனத்தை சொல்லும் போது உடனே பரத்து கேட்டிடும். அல்லேலூயா, அப்ப பாருங்க, வேத வசனத்தை கேளாதபடின்னா அப்போ இது ஆண்டவர் ஞானமா எழுதியிருக்கிறார். படிக்காதவங்களுக்காக கேளாதவர்கள் போட்டிருக்கிறார். நல்லா படிச்சிருக்கீங்களா? நாம படிச்சிருக்கிறோமா? பைபிளை படிச்சு தியானம் பண்ணி வசனத்தை அறிக்கை செய்து நமக்காக, நம் குடும்பங்களுக்காக, வாக்கு தத்தங்களுக்காக, தேசத்துக்காக, மற்றவர்களுக்காக ஜெபிக்கணும். கேளாதவர்களா இருந்தா, ப- படிக்காதவர்களா, வசனத்தை படிக்காதவர்களா இருந்தா, கர்த்தருடைய வசனத்தை சபையில இது போல வீடுகளில் பிரசங்கிக்கப்படுகிற பொழுது அல்லது எங்கு போறாங்களோ வசனத்தை அவர்கள் கவனமாய் கேட்டு, அவர்கள் காதிலே கேட்டு, இருதயத்திலே வசனத்தை வாங்கி உள்வாங்கி அதை அப்படியே ஞாபகப்படுத்தி அதை காரியங்களுக்கு ஏற்றாற் போல சொல்லி ஜெபிக்கும் பொழுது அற்புதங்களை நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியும். கரங்களை தட்டி ஆண்டவர் மகிமைப்படுத்தலாமா? அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ வசனத்தின்படி ஜெபிக்கவும் கற்றுக்கொள்ளணும். அல்லேலூயா. இந்த மத்தேயுல அது முன்னாடி போ வாசித்தோம்னா இருக்கும், வீணான வார்த்தைகள் அலப்புகிற அப்படிலாம் இருக்கும். அதுக்குள்ளெல்லாம் நான் போகலை, டைம் இல்லை. அல்லேலூயா. அப்போ கருத்தா வசனத்தை சொல்லி நாம ஜெபிக்கிற ஜெபம் அவசியம். பர்சனல் பிரேயர் அவசியம், குடும்ப ஜெபம் அவசியம். அடுத்தது என்ன சொன்னேன்? Pray for others. மற்றவர்களுக்காக யோபு ஜெபிக்கும் போது இரட்டத்தனையான நன்மை தராரு. மற்றவர்களுக்காக ஜெபிக்கணும், நம் பகுதிக்காக ஜெபிக்கணும். அடுத்தது pray for leaders. அடுத்தது பார்த்தீங்கன்னா தலைவர்களுக்காக ஜெபிக்கணும். அடுத்தது pray for nation, தேசத்துக்காக ஜெபிக்கணும். அடுத்தது வசனத்தின்படி வேத வசனத்தை உங்களுக்கு வாக்குத்தத்தம் பர்சனலாக கொடுத்திருப்பார், அல்லது பகுதிக்காக தேசத்துக்காக வாக்குத்தத்தம் அநேகம் இருக்கு. அந்த வாக்குத்தத்தங்களை சொல்லி தேசத்துக்காக மற்றவர்களுக்காக அந்தந்த வசனத்தை குறிப்பை வைத்து நாம் சொல்லி சொல்லி ஜெபிக்கிற பொழுது அது உடனே பரத்துக்கு எட்டி அற்புதங்களை நன்மைகளை காரியங்களை செய்யக்கூடியதா இருக்கிறது. அது மாத்திரமல்ல, அதுவே தேவனுக்கு நன்மையும் நம் ஆண்டவருக்கு நன்மையும் பிரியமான ஜெபமா இருக்கிறது. அப்படியே நாம எழுந்துக்கலாமா? கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணி முடிச்சிடலாம். ஆண்டவரே ஸ்தோத்திரம்பா, தகப்பனே ஸ்தோத்திரம்பா, ஸ்தோத்திரம்பா, உம்முடைய வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். உபவாசத்தோடு உம்முடைய சமூகத்துல ஆண்டவரே இந்த நாளிலே எங்களை தாழ்த்தி ஆண்டவரே இந்த பகுதிக்காக, மற்றவர்களுக்காக, தேசத்துக்காக, எங்களுக்காக, எங்கள் குடும்பங்களுக்காக, வந்திருக்கிற ஊழியர்களுக்காக நாங்கள் ஜெபிக்க ஆவியானவர் அனுகிரகம் பண்ணினீரே, உமக்கு நன்றி அப்பா. கர்த்தருடைய ஆவியானவர் ஆண்டவரே தொடர்ந்து ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே தனிப்பட்ட முறையிலே ஜெபிக்க எங்கள் குடும்பங்களுக்காக, மற்றவர்களுக்காக, தேசத்துக்காக எங்களால் ஆனது ஆண்டவரே பத்து நிமிடமோ ஐந்து நிமிடமோ அரை மணி நேரமோ அவர் அவருக்கு கொடுக்கப்பட்ட ஆண்டவரே கிருபையின்படி உம்முடைய சமூகத்திலே தாழ்த்தி நாங்கள் ஜெபிக்கிற பொழுது அது எங்களுக்கும் எங்கள் குடும்பங்களுக்கும் எங்கள் பகுதிக்கும் எங்கள் தேசத்துக்கும் எங்கள் ஊழியர்களுக்கும் ஆண்டவரே உம்மை அறியாத எல்லா மக்களுக்கும் அது நன்மையை ஆண்டவரை கொடுக்கக்கூடியதா இருக்கிறது. அது மாத்திரமல்ல என் தேவனே, அது உமக்கு நன்மையும் பிரியமுமான ஜெபமா இருக்கிறதப்பா. அந்த கிருபை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தாரும் ஐயா. நாங்கள் குறை உள்ளவர்களை எங்களுக்கு உதவி செய்யுங்க, எங்களை அபிஷேகிங்க, மறைத்து கொள்ளுங்க, பயன்படுத்துங்க. வந்த ஒவ்வொரு உம்முடைய பிள்ளைகளை, ஊழியர்களை ஆசீர்வதிங்கப்பா. அவங்க ஊழியர்களை ஆசீர்வதிங்க ஆண்டவரை. அடியேனை குடும்பத்தாரை ஆசீர்வதிங்க. எங்க தேவைகள் எல்லாம் சந்திங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. எங்க தேசத்தில் சமாதானம் உண்டாகட்டும், கர்த்தருடைய பாதுகாப்பு உண்டாகட்டும், கர்த்தருடைய ஆளுகை உண்டாகட்டும். ஜனங்களை ரட்சித்து ஆசீர்வதிங்கப்பா. இயேசு கிறிஸ்து மூலம் பிதாவே, ஆமென். கர்த்தர் எல்லா ஜெபங்களை கேட்டார். ஸ்தோத்திரம் அல்லாமா? ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். எல்லாம் சேர்ந்து சொல்லலாம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். அல்லேலூயா. நம் மத்தியில் இருக்கிற அருமையான சாலமன் ஐயா வந்து ஆமென் வாழ்த்து சொல்லுவார், ஆசீர்வாதம் சொல்லுவார்.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் ஆண்டவர் இயேசு நடுவானில் வர வரைக்கும் அனைவரோடு கூட இருப்பதாக.
ஆமென்.
ஆமென். ஹல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா.